நான் ஒரு சம்பவத்தை உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னுல் முபாரக் என்ற ஒரு பெரிய அறிஞர், ஹதீஸ் கலை வல்லுனர், அவங்க தன்னுடைய சஹாக்களோடு ஹஜ்ஜுக்காக போகிறாங்க. அந்த காலத்தில் ஹஜ்ஜுடைய பயணம் பல மாதங்கள், வழியில் பல இடத்துல தங்கி நிறுத்தி நிறுத்தி தான் என்ன செய்வாங்க, போவாங்க. இப்போ ஹஜ்ஜுடைய பயணத்துக்காக போகும்போது வழியில் ஒரு ஊரில் தங்குறாங்க. இப்படி தங்கும்போது ஒரு பறவை இறந்து செத்து கீழே விழுது. அப்போ ஹஜ்ரத் இப்னு முபாரக் ரஹமத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, இந்த பறவையை கொண்டு போய் அந்த குப்பை தொட்டியில் போடுங்க. ஒரு பறவை இறந்து விழுந்துருச்சு, இந்த இறந்த பறவையை குப்பை தொட்டியில் போடுங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ அவங்களுடைய மாணவர் ஒருத்தர் அந்த இறந்த பறவையை குப்பை தொட்டியில் போய் போடுறாங்க. அவங்க போட்ட அடுத்த ஒரு வினாடி ஒரு சிறுமி ஓடோடி வந்து அந்த குப்பை தொட்டியில இருந்து அந்த பறவை எடுத்துட்டு வீட்டுக்குள்ளே ஓடுது. ஹஜ்ரத் இப்னு முபாரக் ரஹமத்துல்லாஹி அலைஹி இந்த காட்சியை பார்த்து கொண்டே இருக்கிறாங்க. இறந்து போன செத்து போன பறவை குப்பை தொட்டியிலே போட சொன்னவுடன் கொஞ்ச நேரத்தில் ஒரு சிறுமி ஓடி வந்து அந்த பறவையை, செத்து போன பறவை எடுத்துட்டு ஒரு வீட்டுக்கு போயிடுச்சு. உடனே ஹஜ்ரத் இப்னு முபாரக் ரஹமத்துல்லாஹி அலைஹி இந்த வீட்டுக்கு போனாங்க. இப்போ அந்த சிறுமியை அழைச்சி கேட்டாங்க, என்னவான்னு சொல்லி. இப்போ அந்த சிறுமி சொன்னாங்க, நானும் என்னுடைய சின்ன சகோதரன் ஒருவனும் தான் வீட்டில் இருக்கிறோம். எங்கள் ரெண்டு பேருக்கும் இந்த உடுத்துவதற்கு கீழங்கியை தவிர வேறு எதுவும் கிடையாது. எங்களுடைய தந்தை மிகப்பெரிய செல்வந்தராக இருந்தார். சில அநியாயக்காரர்கள் அவரை அநியாயமாக கொலை செய்து எங்கள் தந்தையினுடைய சொத்துக்களை எல்லாம் பறித்து சென்று விட்டார்கள். எங்களுக்கு உணவாக எதுவுமே கிடையாது. இந்த குப்பைத்தொட்டியில் எது வந்து விழுதோ அதான் எங்களுக்கு சாப்பாடு. இந்த குப்பைத்தொட்டியில் எது கொட்டப்படுதோ அதான் எங்களுக்கு சாப்பாடு. எங்களை பொறுத்தவரை செத்ததை கூட சாப்பிடலாம். மார்க்கத்தில் சிலருக்கு என்னங்க, செத்த பணத்தை சாப்பிடலாம். இப்போ அந்த பெண்மணி சொன்னாங்க, எங்களுடைய நிலையில் இருக்கிற வறுமையில் இருக்கிறவர்களுக்கு செத்ததை சாப்பிடலாம், எனவே தான் நாங்கள் செத்து போன அந்த பறவை எடுத்துட்டு வந்து சமைக்கிறதுக்காக எடுத்துட்டு வந்தேன்னு சொன்னாங்க. யோசிக்கணும், ஹஜ்ஜுடைய பயணம், ஹஜ்ஜுக்காக போய் கொண்டிருக்கிறாங்க. உடனே என்ன செய்தார்கள், ஏற்கனவே பல ஹஜ்ஜு செஞ்சுட்டாங்க. தன் உடன் இருந்த தன்னுடைய உதவியாளர் அழைச்சி கேட்டாங்க, கையில் எவ்வளோ பணம் வச்சிருக்கீங்கன்னு கேட்டாங்க. இப்போ அவங்க சொன்னாங்க, சுமார் 10,000 தீனார்கள், 10,000 பொற்காசுகள் கையில் இருக்குது. 10,000 பொற்காசுனா அந்த காலத்தில் பல லட்சம். இப்போ உடனே சொன்னாங்க, நம்ம ஊருக்கு திரும்புறதுக்கு ஒரு 20 தீனார், 20 பொற்காசை மட்டும் எடுத்துட்டு மீதியை பூரா என்ன செய்யுங்க, இந்த பெண்மணி இடத்துல கொடுங்க, அந்த சிறுமிட்ட கொடுங்கன்னு சொல்லி 10,000 பொற்காசுகளில் 20 மட்டும் எடுத்துட்டு மீதி 9,900 சில்லறை என்ன செஞ்சாங்க, அந்த சிறுவர்கள்ட்ட கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு சொன்னாங்க, இந்த வருடம் நம்முடைய ஹஜ்ஜை அல்லாஹ் கபூல் செஞ்சுட்டான். இந்த வருஷம் நாம ஹஜ்ஜுக்கு செல்வதை விட நாம் செய்த இந்த காரியம் மிக சிறந்தது, நம்முடைய நஃபிலான ஹஜ்ஜை விட இந்த காரியம் சிறந்தது என்று சொல்லி ஆரம்பித்த ஹஜ்ஜுடைய பயணத்தை வழியில நிறுத்தி விட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்தாங்க. ஆக நம்முடைய முன்னோர்கள் இந்த சமூக கடமையை மறக்கவே இல்லை. ஆனால் இன்னைக்கு பார்க்குறோம், உம்ரா ஒரு ஃபேஷனாக ஆகிப்போச்சு. இது நான் யதார்த்தமாக சொல்கிறேன். இன்னைக்கு நிறைய பேர் உம்ராவுக்கு போயிட்டு வந்திருக்கிறாங்க. அல்லாஹ் அவங்களுடைய உம்ராவை கபூல் செய்யட்டும். நான் அந்த அர்த்தத்தில் அதுக்கு சொல்ல வரல. உம்ராங்கிறது இன்னைக்கு ஒரு ஃபேஷன் ஆகி போச்சு. ஆனால் எத்தனையோ சமூக கடமைகள் இருக்குது. இன்னைக்கு உம்ராவுக்கு 40-50 பேர் போகிறாங்கன்னு சொன்னால் அந்த 50 லட்ச ரூபா செலவாகுது. ஆனால் சமூகத்தில் எவ்வளவு தேவைகள், ஆதரவற்ற பெண்கள் இருக்கிறாங்க, கல்வி கடனில் மூழ்கி இருக்கிற மாணவர்கள் இருக்கிறாங்க, மேற்படிப்புக்கு படிக்க வசதி இல்லாத சமுதாயத்தில் எத்தனையோ தேவையுள்ளவர்கள் இருக்கிறாங்க, மருத்துவத்திற்காக தவிக்கக்கூடிய நோயாளிகள் இருக்கிறாங்க. இந்த சமூக கடமைகளை மறந்துவிட்டு ரப்பை திருப்திப்படுத்த அங்கே செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாஹ்வை திருப்திப்படுத்த தேவையில்லை. இந்த நஃபிலான உம்ராக்களை விட, திரும்ப திரும்ப செய்யப்படுகிற ஹஜ்ஜுகளை விட மக்களுக்காக, இந்த சமூகத்திற்காக கடமைப்படுபவன் தான் உண்மையான முஸ்லிமாக இருக்க முடியும்.